வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு டிகிரி பாஸ் ஆனவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு எழுத வேண்டியதில்லை. நீங்கள் நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணால் போதும், இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் இந்த வேலைக்கு தபால் மூலம் அல்லது நேரடியாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு, என்னென்ன ஸ்ட்ரீமில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு, எத்தனை காலி இடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்ப படிவம் எப்படி பதிவிறக்கம் செய்வது, மற்ற அனைத்து விவரங்களை நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது போன்ற வேலைவாய்ப்புகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்து வைத்துக்கொள்ளவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. எப்போ ரிலீஸ் ஆயிருக்குன்னா 27/6/2024 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது அரியலூர் மாவட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன வேலைவாய்ப்புன்னு பார்ப்போம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வணிகவியல் ஸ்ட்ரீமில் ஒரு காலியிடம் அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது இரண்டாவதாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மேத்தமெட்டிக்ஸ் ஸ்ட்ரீமில் ஒரு காலியிடம் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு அந்த நோட்டிஃபிகேஷன் அரியலூர் மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. நானும் கீழே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த அங்கேயே நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அரியலூர் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம் ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்குது. அந்த அலுவலகத்துக்கு நீங்கள் நேரில் சென்று உங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் எப்படி ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்களோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது இந்த இது ஒரு தற்காலிக பணி தான். நியமனம் செய்யப்படும் நாள் ஆசிரியர் தேர்வு வாரியம் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்படும் வரை அல்லது இக்கல்வியாண்டில் பள்ளி இறுதி தேர்வுக்கு முந்தைய மாதம் வரை இவற்றில் எது முன்னரோ அதுவரை நீங்கள் இந்த வேலைக்கு நீங்கள் வேலை செய்யலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, அப்ளிகேஷன் ஃபார்மேட் இதுக்கு செப்பரேட்டாக கொடுக்கல. நீங்களே வந்து ஒரு பயோடேட்டா மாதிரி ரெடி பண்ணிக்கணும். உங்கள் கல்வி தகுதி மற்ற அனைத்து விவரங்களை வந்து ஒரு அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில்அப் பண்ணி எல்லா சர்டிஃபிகேட் காப்பி வந்து ஜெராக்ஸ் எடுத்து அதில் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும். கண்டிப்பாக பண்ணி நீங்கள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, அரியலூர் மாவட்ட ஆட்சியரக வளாகம், அறை எண் 35, மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம். அந்த அலுவலகத்தில் நீங்கள் 5/7/2024 அன்று மாலை 5:45 மணிக்குள்ளே கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வேலைவாய்ப்புகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.